Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று சனிக்கிழமை 20.7.2024 மாலை 6:10 மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 4:51 மணி வரை பௌர்ணமி திதி இருக்குது. இந்த வழிபாடு என்னன்னா, நம் வராகியம்மனை நினைத்து ஒரு எளிமையான ஒரு மகா மந்திரம்தான் இந்த வழிபாடு. நீங்கள் நினைத்த காரியம் உடனே நடைபெறுவதற்கு இந்த ஆடி மாதத்தில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம்தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் சொல்லும் பொழுது நீங்கள் மனசு சுத்தமாக மன நிறைவோடு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தட்சணிய புண்ணிய காலம் என்று கூறக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய காலம்தான் தட்சணிய புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இந்த காலத்தில்தான் அதிக அளவில் தெய்வ வழிபாடுகள் இருக்கும். ஆடி மாதத்தில் அம்மனின் வழிபாடும், அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் என்று பல வழிபாடுகளை நாம் மேற்கொள்வோம். அந்த அளவிற்கு வழிபாட்டிற்கு உகந்தமான காலமாக இந்த காலத்தின் தொடக்க மாதம்தான் இந்த ஆடி மாதம். அதனால்தான் இந்த ஆடி மாதத்தில் நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்கு உரிய நாள் தான் சொல்லலாம், தெய்வ வழிபாடு செய்வதற்கு. அப்படி இன்று பௌர்ணமி திதி வேற ஆரம்பிக்குது. நம் வராகியம்மனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் நினைத்த காரியம் உடனே நிறைவேற்றி வைப்பாங்க நம் வராகியம்மன். பொதுவாக நம் வழிபாடு செய்யும் பொழுது கிடைக்கும் பலனை விட நாம் சொல்லும் மந்திரத்திற்கு அவ்வளோ பலன் இருக்கும், அவ்வளோ சக்தி இருக்கும் அந்த மந்திரத்திற்கு. இந்த எளிமையான ஒரு மந்திரம்தான். நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்று பௌர்ணமி திதினால உங்கள் வீட்டு வாசலில் மாக்கோலம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலில் வேப்பிலை கட்டுங்க. ஆடி மாதம்னாலே வேப்பிலை தான் அம்மனை வழிபாடு செய்வதற்கு. அதனால நிலைவாசல் ரெண்டு பக்கமும் வேப்பிலையை கட்டி மனதார வராகியம்மனை நினைத்து, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு பணம் கைக்கு வரமாட்டேங்குது, மனசில் நிம்மதி வேணும், என் குழந்தைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும், என் கணவருக்கு எனக்கும் ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கருத்து வேறுபாடாக இருக்குது அப்படின்லாம் கவலை இல்லைவங்க உங்களுடைய கவலையை சொல்லணும். இந்த பௌர்ணமி முழு நிலவு அவ்வளவு அழகாக பிரகாசிப்பாங்க இந்த சந்திர பகவான். அந்த நாளில் உங்களுடைய குறையை வராகியம்மனிடம் சொல்லி நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் சொல்லும்போது உங்களுடைய மனசு ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் வராகி அம்மனுக்கு முன்னாடி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா அம்மன் வழிபாடுனாலே குங்குமம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாயை நமக. இது வராகி அம்மனுக்குரிய மகா மந்திரம். இந்த மந்திரம் நீங்கள் சொல்லும்பொழுது வராகி அம்மனை மனதார நினைத்து எத்தனை முறை, குறைந்தது ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் இந்த மந்திரத்தை. உங்களுக்கு நேரம் கிடைச்சிச்சுன்னா அரை மணி நேரம், 1 மணி நேரம் நீங்கள் சொல்லுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டே சொல்லுங்க இந்த மந்திரத்தை. அம்மாவை நினைத்து எவ்வளவு நேரம்னாலும் சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறோ அந்த அளவுக்கு பலன் உறுதி. அந்த வகையில் தான் இந்த ஆடி மாதம் நம் வராகி அம்மனை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. கலியுகத்தில் துடிப்பான தெய்வமாக திகழக்கூடியவள் தான் நம் வராகி அம்மன். அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகளற்ற நிம்மதியான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அப்படிப்பட்ட வராகி அம்மனை நினைத்து வராகி அம்மனின் நாமத்தை இந்த ஆடி மாதம் முழுவதுமே உச்சரித்தால் போதும், நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடத்தி வைப்பாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் உச்சரிப்பது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு 5 நிமிடம் இந்த மந்திரத்தை சொல்லி தான் பாருங்களேன். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மகா மந்திரம். நம் வராகி அம்மனை நினைத்து சொல்லுங்க. வராகி அம்மனுக்கு பௌர்ணமினால ஒரு இனிப்பான ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் ரெடி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பானகம் ரெடி பண்ணி வைங்க. வீட்டில் கண்டிப்பாக உருளைக்கிழங்காவது இருக்கும், அதையாவது நீங்கள் சமைச்சு நீங்கள் வராகி அம்மனுக்கு வைங்க. மகிழ்ச்சியாக ஏற்றுக்குவாங்க. எதை நீங்கள் வச்சாலுமே சரி, வராகி அம்மனுக்கு முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை, நேர்மை, சத்தியம். அதுதாங்க வராகி அம்மனுக்குரியது. அதனால முழு நம்பிக்கையோட வராகி அம்மனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிங்க. நினைத்த காரியம் நினைத்த மாத்திரமே நடத்தி வைப்பாங்க நம் வராகி அம்மன். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வராகி அம்மன் நம் பௌர்ணமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள்னு சொல்லி பார்க்கும்போது அந்த எலுமிச்சம்பழம், ராஜகன்னின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு சீக்கிரமே இந்த ஒரு காரியம் நடைபெறணும்னு சொல்லி வராகி அம்மன் பாதத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நினைத்தது நடக்கும். நன்றி.